வருங்கால விவசாய அன்பர்களே, இப்போ நம்ம பார்க்க இருக்கிற சைட்டு எவ்வளோ இடம்னு பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் 34 சென்ட்டு சார். ஆமாங்க சார். இது வந்து நஞ்சை தான் சார். ஆனால் பட் வந்து நீர் பிடிக்காத இடம். ஆமாங்க சார், நீர் பிடிப்பு கிடையாது சார். அந்த மாதிரி ஒரு சைட்டு, ரைட்டுங்களா? இதில் வந்து கடலக்காவும் போடலாம், நெல் விவசாயம் பண்ணலாம். பாருங்கள், சாயில் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரைட்டுங்களா? அந்த சாயில் பார்த்தாவே உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடும் சார், ரைட்டுங்களா? 4 ஏக்கர் 34 சென்ட்டு, அதான் 4 ஏக்கர் 40 சென்ட்டுன்னு வச்சுங்களேன். ஒரு கிணறு, சூப்பரான ஒரு கிணறு இருக்குது. பக்கத்துலேயே வந்து 2-3 வீடுங்க இருக்குது. இதுலேயே வந்து வீடு கட்டிட்டு கூட தங்கிக்கலாம் சார். கரெக்டாக இது வந்து கரெக்டாக எந்த இடத்துல வரும்னா நம்ம தொழுப்பேடு டு ஈசிஆர் ரோடு அதே இடத்துல தான் சார், ரைட்டுங்களா? கரெக்டாக அந்த ரோட்டிலேருந்து நமக்கு உள் ரோட்லேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டரில் 2 கிலோமீட்டரில் இந்த சைட்டு வந்து இருக்குது. சைட்டு இந்த கிணறு ஃபுல்லாகவே வந்து செடி இருக்கிறதுனால நமக்கு கிளியராக வந்து எடுக்க முடியல சார், ரைட்டுங்களா? சூப்பராக வந்து செங்கல் கட்டட கிணறு தான் சார். ஆமாம், இது வந்து மொத்தம் 4 ஏக்கர் 40 சென்ட்டு. இந்த சைடில் வந்து 4 ஏக்கர் இருக்குது. அப்படியே இதோட ரோடு ஒன்று இருக்குது சார். ரோடு காட்டுறேன் பாருங்கள். அந்த ரோடோட ஃப்ரண்டேஜ் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 250 அடியிலேருந்து 300 அடி கிட்ட இருக்குது சார். இந்த ரோடுக்கும் மேல் பக்கமும் வந்து 40 சென்ட் இருக்குது சார். ஆமாம், அது வந்து பியூர் புஞ்சை, ரைட்டுங்களா? இது வந்து நஞ்சை, அது வந்து புஞ்சை சார். ஒரு மொத்தம் வந்து 4 ஏக்கர் 40 சென்ட்டு. அதில் 4 ஏக்கராக வந்து நஞ்சை நிலம், 40 சென்ட் வந்து புஞ்சை நிலம் சார். ஆமாங்க சார், ஒரு கிணறு சர்வீஸோடு இருக்குது, ரைட்டுங்களா? ஆனால் பார்த்தீங்கன்னா சாயில் இருக்கிறத பார்த்தோம்னா நம்ம வந்து நஞ்சைன்றதை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பவுட்ரு மாதிரி இருக்குது சார் அந்த மண். ஆமாங்க சார். ஒரு சென்ட்டின் விலை 25,000 சொல்கிறாங்க. நெகோசியபிள் வந்து இருக்குமான்றது தெரியல. நேரடியாக ஃபேஸ் டு ஃபேஸ் உட்காந்து பார்க்கலாம் ஓனர் டு. பாருங்கள், ரோடு தார் ரோடு சார். இந்த தார் ரோடு டச்சு வந்து கிட்டத்தட்ட நமக்கு 300 அடி கிட்ட இருக்குது. ஆமாங்க சார். நேரடியாக ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து உட்காந்து பார்க்கலாம் சார் ஓனர்கிட்ட. இந்த சைட்டை பிடிச்சிருந்தேன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறேன் சார். மேலும் என்னோடய வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், ஆப்போசிட்டில் இருந்தது இல்லைங்களா, அதுதான் சார் 40 சென்ட்டு. ஓகே, நன்றி, வணக்கம்.